நம்மளோட மனோ வலிமை மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு குட்டி குட்டி அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்களும் நம்ம செய்யலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கல். புதன் உச்சமடையக்கூடிய ராசிங்க. புதன் உச்சமடையக்கூடிய ராசி, புதன் உச்சமடையக்கூடிய லக்னம் தான் கன்னி லக்னம். அப்ப நம்ம அவங்களுக்கு என்ன கல்லு கொடுத்தா ரொம்ப லக் என்ஹான்ஸ் ஆகும் அப்படின்னு பேசக்கூடிய திறமை. ஒரு விஷயத்த ஒருத்தவங்க கிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க, இன்னொருத்தவங்க கிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க, பத்து பேர்கிட்ட பத்து விதமா பேசுவாங்க. இதுதான் புதன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா கன்னிக்கு வந்து பாருங்க, நம்ம பூஜையில வைக்கிறது அப்படின்றது புதன்கிழமை வாங்கி வச்சா நல்லது. வாங்குற நாளும் வந்து பாத்தீங்கன்னா நாலு நட்சத்திரம், அதே மாதிரி திதி பார்த்து வாங்குங்க, ஹோரை பார்த்து வாங்குங்க. அதே வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ராசிக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த ராசிக்கல் ஆக்சுவலி அது ராசிக்கல் கிடையாது, லக்னக்கல். கன்னி லக்னத்துக்கு எந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா லக்கி ஸ்டோனாக இருக்கும், அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு கல்லாக இருக்கும், ஜெம்மாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ரத்னத்தை நம்ம போடும்போது கன்னி ராசி அன்பர்களுக்கு அப்படியே ஜாக்பாட் அடிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் நினைப்பீங்க. ஆக்சுவலி என்னென்னா எந்த கல் போட்டாலும் we should work hard, சின்சியராக, டெடிக்கேட்டடாக, ஹானஸ்டியாக, நம்மளோட எண்ணம் என்ன, நம்மளோட குறிக்கோள் என்ன, நம்மளோட டெஸ்டினி என்ன, இதை நீங்கள் அடையிற வரைக்கும் நீங்கள் சின்சியராக, அதை தவிர நம்மளோட பார்வை வேற எங்கேயும் வந்து போகவே கூடாது. அப்படி இருக்கீங்க அப்படின்னா எப்படினாலும் அடைஞ்சே திருவீங்க. அதுக்கு நம்மளோட மனோ வலிமை மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு குட்டி குட்டி அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்களும் நம்ம செய்யலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கல் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி கன்னி ராசி அன்பர்களுக்கு என்ன கல் வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னா கன்னினாலே புதன் உச்சமடையக்கூடிய ராசிங்க. புதன் உச்சமடையக்கூடிய ராசி, புதன் உச்சமடையக்கூடிய லக்னம் தான் கன்னி லக்னம். அப்ப நம்ம அவங்களுக்கு என்ன கல் கொடுத்தா ரொம்ப லக் என்ஹான்ஸ் ஆகும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மரகதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மரகதம் வந்து பாருங்க, இந்த ஒரு நல்ல கிரீன் இருக்கும், பச்சையிலே வந்து நம்ம சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மரகத பச்சை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மரகதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த மரகத பச்சை பிடிக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், ஒரு பாசிட்டிவிட்டியை கிரியேட் பண்ணும். பியாண்ட் that மரகதம் வந்து பாருங்க புதனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு கல் அப்படின்றதுனால யார் ஒருத்தர் புதனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு கல் போட்டாலுங்க அவங்க ரொம்ப மக்கா இருந்தா கூட அவங்களுக்குள்ள ஒரு இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது மேலோங்கும். How it possible? It's possible. சில கிரகங்களுக்கு இருக்குங்க அந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது. கிரகங்கள் பசிஃபை ஆவாங்க அவங்களுக்கு பிடிச்சதை நம்ம செய்யும் போது. புதன்னா பயிறு, பச்சை பயிறு, பச்சை கலர் துணி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு போட்டு பச்சை திரி போட்டு விளக்கு, புதன்கிழமை விளக்கு, அதுக்கும் மேலே மரகதம், நம்ம க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸஸ், அதுக்கும் மேலே புதனை வழிபாடு பண்ணும். புத்திசாலித்தனம் வேணுமா? ஒன்று நீ வந்து பாருங்க ரொம்ப ஹை லெவலில் வழிபாடு பண்ணணும், எனக்கு பயம்லாம் இல்லை, தாந்திரிக் ஃபார்மில் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா மாதங்கி தாயாரை வழிபாடு பண்ணணும். ஆய கலைகள் அறுபத்தி நாலுக்கும் தாயார். அதை விட்டால் நீல சரஸ்வதியை வழிபாடு பண்ணணும், இல்லைன்னா சரஸ்வதியை வழிபாடு பண்ணணும். அப்படி இல்லை நான் கொஞ்சம் ஷார்ட்டாக சட்டுன்னு எனக்கு வந்துடணும், எனக்கு ஒரு குறு குறுக்கு வழியில் எனக்கு வந்துடணும் அப்படின்னா புதனை வழிபாடு பண்ணணும். கிளவர்னஸ், இன்டெலிஜென்ஸ், ஷார்ப்னஸ், கிரியேட்டிவிட்டி இது எல்லாமே தானாகவே வந்துருங்க. அந்த பே பேசக்கூடிய திறமை. ஒரு விஷயத்த ஒருத்தவங்க கிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க, இன்னொருத்தவங்க கிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க, பத்து பேர்கிட்ட பத்து விதமாக பேசுவாங்க. இதுதான் புதன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கன்னிக்கு வந்து பாருங்க, ஒரு சாதுரியம், ஒரு டாக்டிக்ஸ் அப்படின்றது உண்டு. எப்படின்னா தே வெரி குட் அப்சர்வர்ஸ், நல்ல அப்சர்வர்ஸ். எந்த ஒரு விஷயம் கொடுத்தாலும் அதனோட நதி மூலம் ரிஷி மூலம் ஆராய்வாங்க. பெருசாக பேச மாட்டாங்க. ஆனால் பேசினா கூட அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நச்சுன்னு நங்கூரம் போட்ட மாதிரி பேசுவாங்க. இதே மிதுனம் பயங்கரமாக பேசுவாங்க. ஓகேங்களா? கன்னிக்கு டாக்டிக்ஸ் ஜாஸ்தி. மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு நினைக்கக்கூடியது தான் வந்து பார்த்தீங்கன்னா புதம் புதன் கிரகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் நல்லா படிக்கணும், நான் நல்ல புத்திசாலியாக இருக்கணும், படிக்கிற பிள்ளைங்களானா இருக்கட்டும், இல்லை வாய் வச்சு, அதாவது வாயை மூலதனமாக வச்சு தொழில் செய்கிறவங்களானா இருக்கட்டும், புத்தி பயங்கர புத்திசாலித்தனம், என்னோட டாக்டிக்ஸ் தான் என்னோட மூலதனம் அவங்களானா இருக்கட்டும், இவங்க வந்து பாருங்க, அவங்க கண்ணியில் பிறந்திருந்தாலும் இல்லைனாலும் அவங்க போட வேண்டிய யோசிக்க வேண்டிய திங்க் பண்ணலான்னா என்ன ஒரு ஜெம் ஸ்டோனை திங்க் பண்ணலாம் அப்படின்னா அது மரகதங்க. புரியுதுங்களா? மரகதத்துக்கு இந்த மாதிரி இயற்கையாகவே நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. சரிங்க, இப்போ நீங்கள் மரகதம் சொல்லிட்டீங்க. இந்த மரகதம் என் பிள்ளை படிக்குது, படி போடலாமா? கண்டிப்பாக போடணும். படிக்கிற பிள்ளைங்களுக்கு புத்திசாலித்தனம், டாக்டர்ஸ், ஓகேங்களா, அக்கௌண்டன்ஸ், நல்ல மே மேத்தமெட்டிஷியன்ஸ், இந்த டிஜிட்டல் மீடியாவில் இருக்கவங்க, இவங்கெல்லாம் இந்த மரகதத்தை பற்றி யோசிக்கலாம். கன்னி அவங்களோட கல்லே வந்து அதுதான் இன் ஜென்ரல். ஓகேங்களா? நம்ம சுய ஜாதகத்தை பார்க்கல. சரி, இந்த மரகதத்தை என்னைக்கு வந்து நம்ம என்னைக்குனாலும் வாங்கலாம். ஆனால் வாங்கி நம்ம பூஜையில் வைக்கிறது அப்படின்றது புதன்கிழமை வாங்கி வச்சா நல்லது. வாங்குற நாளும் வந்து பார்த்தீங்கன்னா நாலு நட்சத்திரம், அதே மாதிரி திதி பார்த்து வாங்குங்க, ஓரை பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி அதை வைக்கிற நேரமும் அந்த நாலு நட்சத்திரம் திதி நேரம் பார்த்து வைங்க. வழிபாடு பண்ண ஆரம்பிக்கணும். யார் காலடியில் வச்சு வழிபாடு பண்ணணும் அப்படின்னாலே புதன்னாலே அங்கே பெருமாள் தான் வருவார். பெருமாள் நீங்கள் வெங்கடாச்சலபதியானா வச்சுக்கலாம், ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியானா இருக்கலாம், கிருஷ்ணரானா இருக்கலாம், நரசிம்மரானா இருக்கலாம், எந்த பெருமாளானா இருக்கலாம், நீங்க வச்சு வழிபாடு பண்ணலாம். வழிபாடு பண்றது அப்படின்றது எத்தனை நாள் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சது அஞ்சு நாள் வழிபாடு பண்ணணும். எத்தனை கேரட் போட்டால் நல்லதுங்கன்னா குறைஞ்சது அஞ்சு கேரட் போட்டுக்கோங்க, அதோட பலன் நிறைய இருக்கும். ஒரு ஒரு சிலர் வந்து பாருங்க ஒரு கேரட்ல போட்டுப்பாங்க, அந்த மாதிரிலாம் போடாதீங்க. அஞ்சு கேரட் குறைஞ்சது போடுங்க. சனியனோட கல்ல எட்டு கேரட் போடுங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி சூரியனோட பத்து கேரட் போடலாம், இல்லைன்னா அந்த பத்து வர மாதிரி இல்லை ஒன்று அப்படி போடலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி என்ன கேட்டால் நீங்கள் பத்து கேரட் போட்டுக்கோங்க, நல்லா என்ஹான்ஸ் பண்ணிக்கோங்க, பண்ணுங்க, அப்போ டிஃப்ரென்சஸ் வரும். ஸோ ஒவ்வொரு கிரகத்துக்கும் அந்த கிரகத்தினோட ஒரு லக்கி நம்பர் அந்த டிஜிட்ல நீங்கள் போடுறீங்க அப்படின் போது ஒரு எனக்கு மாணிக்கம் சூரியனோட அவ்வளோ போட முடியாதுங்க. நம்ம வந்து பாருங்க அந்த பிங்க் சஃபயர் போட்டுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி பண்ணிக்கலாம், அது காஸ்ட் கம்மியாக தான் வரும். சரி, இப்போ நம்ம வந்து பாருங்க கன்னி நம்ம ஏறக்குறைய அஞ்சு கேரட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எமரால்டு போட்டுக்கிறோம். போட்டுட்டு நம்ம பகவான் விஷ்ணுனோட காலடியில் வச்சு எந்த அவதாரமாக இருந்தாலும் சரி தொடர்ந்து அஞ்சு நாள் நான் வழிபாடு பண்ணுறேன். வழிபாடு பண்ணிட்டு வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கல்லை சுற்றி பண்ணுறேன். சர்டிஃபிகேட்டோடு சர்டிஃபிகேட்டோட தான் வருது, அதில் தோஷம் இல்லை, ஒன்றும் இல்லை, கரெக்டு. பியாண்ட் that நான் சுற்றி பண்ணுறேன். ஃபஸ்ட்டு தண்ணியில் சுற்றி பண்ணுறேன், அதுக்கப்புறம் பாலில் சுற்றி பண்ணுறேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கங்கா ஜல்லில் சுற்றி பண்ணுறேன்.
சுத்தி பண்ணிட்டு நான் வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாலு நேரம் நட்சத்திரம் ஹோரம் எல்லாம் பார்த்து நான் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு நாள் புதன்கிழமை தோறும் நான் வந்து பார்த்தீங்கன்னா அதை என்ஹான்ஸ் பண்ணுறேன். அப்போ இந்த கல் எனக்கு ஒரு ஆயுதமாக செயல்பட ஆரம்பிக்கும். கடவுளோட கடாட்சம் என் கூடவே இருக்கும். இப்போ நான் பெருமாளை வழிபாடு பண்ணி நல்லா எனர்ஜைஸ் பண்ணிட்டு இப்போ போடுறேன். நான் எந்த வேலை செய்யனாலும் பெருமாளோட அனுகிரகம் எனக்கு கிடைக்கும். சிம்பிள், புரியுதுங்களா? ஒரு சாதாரண கல்லை நம்ம வழிபாடு பண்ணிட்டு அதை ஒரு ஆயுதமாகவும் அதை ஒரு ஒரு லக்கியஸ்ட் திங்காகவும் நம்மளால மாற்ற முடியும். எங்கள் கல் நீங்கள் லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்களா, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்களா, அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்களா, அது இல்லை மேட்ரு. அது இங் அங்கே அதில் வந்து என்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா உங்களோட வழிபாடு பிளேஸ் அ மேஜர் பார்ட் அப்படின்னு சொல்லலாம். ஆக உங்களுக்கு வந்து பாருங்க, கன்னிராசி அன்பர்கள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மரகதம், மரகதத்தை எந்த கையில போடலாம், எந்த விரல்ல போடலாம் அப்படின்னா லிட்டில் ஃபிங்கர்ல போடலாம். சரி, இந்த சுண்டு விரல் சொல்றாங்க பார்த்தீங்களா, சுண்டு விரல்ல போடலாம். சரிங்க, மரகதம் தவிர வேற ஏதாவது போடலாமா அப்படின்னா ஒயிட் சஃபயர் போடலாம். இந்த ஒயிட் சஃபயரும் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு பண்ணிட்டு போடுறது அப்படின்றது நல்லது. ஆக எனக்கு இயற்கையாகவே நல்ல புத்திசாலித்தனம் இருக்குன்னாலும் சரி, இல்லை எனக்கு எனக்கு வந்து பாருங்க கொஞ்சம் லக்கை என்ஹான்ஸ் பண்ணிக்கணும், புத்திசாலித்தனத்தை என் என்ஹான்ஸ் பண்ணிக்கணும், எனக்கு டாக்டிக்ஸ் நிறைய வேணும், நான் செய்கிற தொழிலில் எனக்கு நிறைய டாக்டிக்ஸ் வேணும் அப்படின்னாலும் கன்னி ராசி அன்பர்கள், கன்னி லக்ன அன்பர்கள் முக்கியமாக என்ன போடணும் அப்படின்னா மரகதம் போடணும். ஆக இந்த மாதிரி ஜெம் ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து பாருங்க நம்ம எந்த அளவுக்கு வழிபாடு பண்ணிட்டு போறோமோ அந்த அளவுக்கு நல்லது. சரிங்க, இது வந்து வழிபாடு அஞ்சு நாள் தான் பண்ணணுமா, இன்னும் எக்ஸ்ட்ரா பண்ணலாமா அப்படின்னா குறைஞ்சது அஞ்சு நாளாவது பண்ணுங்க. எக்ஸ்ட்ரா அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் டேஸ் நீங்கள் பண்ணிட்டு நீங்கள் போடுறீங்க அப்படின் போது நிறைய நல்லதுங்க. இப்போ வழிபாடு பண்ணும்போது இப்போ ஃபார்ட்டி எயிட் டேஸ் நம்ம வழிபாடு பண்ணுறோம், அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸும் நம்ம கை கல்லை வந்து போடக்கூடாதா அப்படின்னா இல்லைங்க. நீங்கள் முதல் நாள் வழிபாடு பண்ணிட்டு நம்ம வந்து பாருங்க ஒரு கிளாத்தில், ஒரு பச்சை கலர் கிளாத்தில் சுற்றி நம்ம தலாணி கீழே வச்சுக்கணும். அதனோட பெனிஃபிட்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் பவர் வந்து நம்மளுக்கு டெய்லியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி முழுசும் வழிபாடு பண்ணிட்டு நம்ம லிட்டில் ஃபிங்கரில் போடுறோம் அப்படின் போது நல்ல என்ஹான்ஸ்மெண்ட் அப்படின்றது கிடைக்குங்க. நம்மளோட சுய ஜாதகத்தில் நம்மளுக்கு அந்த கிரகத்தை வந்து நம்ம நல்லா ஆக்டிவேட் பண்ணி விடுறோம். ஸோ அந்த கிரகத்தினால வரக்கூடிய ப்ளஸ் அப்படின்றது சாலிடாக வந்துடும். அதில் எல்லாளவும் சந்தேகம் அப்படின்றது வேண்டாம். வாழ்த்துக்கள்.